பாப்பா, விஸ்வகர்மா சொசைட்டி குலசேகரப்பட்டினத்துல இருக்குது. நம்ம பார்வையிடலாம். உள்ள வாப்பா. மேல காமிச்சியா?
ஆ காசு.
உள்ள உள்ள வா. உள்ள போய் பார்வையிட்டு வரல எப்படி வேலை செய்யறாங்க. நம்ம சமூக மக்களுடைய தச்சு தொழிலாளர்கள் சொசைட்டி போல இருக்குது. நம்மளுடைய மாநில துணைத் தலைவர் மற்றும் சட்ட ஆலோசகர் நாகப்பன் இருக்காரு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கலாம் வரட்டு.
வாங்க வணக்கம்.
ஐயா வணக்கம். விஸ்வகர்மா ஜெகத்குரு பாபுஜி சாமி வந்திருக்க. உங்க வாழ்வு சிறப்பா இருக்கட்டும்.
போடு.
ஆ?
ஆ வாங்க.
இல்லை, நம்மளோட எது கோயில் தெரிஞ்சவொடனே அங்கே வந்து பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன். இது சொசைட்டியோட இடமா?
ஆமா ஆமா
ஆமாம்
இங்கெல்லாம் என்ன கதவு நிலவு ஜன்னல் எல்லாம் இருக்கிறது.
ஆமாம் சார்.
ஆமா
ஓகே, இது கவர்மெண்ட்டே இந்த இடத்த கொடுத்துருக்குதா?
ஆமா ஆமா.
ஆ? வேலை செய்ய மிஷின்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்களா?
ஆ.
மிஷின் எல்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்களா?
அவங்களே
இங்க நம்ம எத்தனை பேர் வேலை செய்யறோம்?
இப்போதைக்கு நாலு பேர் வேலை செய்யறோம்.
ஆ,
மெம்பர்கள்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ரொம்ப சரி. யார் வேணா இங்க வந்து மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்குதா? யார் வேணா இந்த வேலை செஞ்சு மிஷின்.
மெம்பர்கள்
மெம்பர் மெம்பர் மட்டும் தான்
மெம்பர்கள் எத்தனை?
ஒரு எழுபது பேர் இருக்காங்க.
அப்படியா? குலசேகரப்பட்டினத்துல நம்ம தச்சாசாரி எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குமா?
ஆயிரம் முன்னால கிடந்து ஒரு நாற்பது நாற்பது அவ்வளோதான் இருக்கும்.
ஆயிரம் இருக்காது, ஒரு ஐம்பது அறுபது அறுபது குடும்பம் தான் இருக்கு. முந்தி நிறைய இருந்தாங்க.
அப்படியா?
முந்தி நிறைய இருந்தாங்க, எல்லாம் வெளியூர் போயிட்டாங்க.
எல்லாம் தச்சு வேலை செய்யறவங்க.
அப்படியா? எல்லாம் வெளியூர்ல போய் எல்லாம் பொழைச்சுக்கிட்டாங்களா?
ஆமாம், நாகர்கோவில், அந்த திருநெல்வேலி அங்கேயும் போயிட்டாங்க.
ஆமா ஆமா. சரி, சிறப்பா பணியாற்றுங்க. நல்லதுக்கு ஜெகத்குருடைய பூர்ண அருளாசி ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா.